ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் பதினொன்று. அத்தியாயத்தின் தலைப்பு விஸ்வரூபம். பதம் பத்தொன்பது. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். உமது பெருமை அளவிட முடியாதது. தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். பொருளுரை: முழுமுதற் கடவுளின் ஆறு வைபவங்களுக்கு எல்லையே இல்லை. இங்கு மட்டுமின்றி பல இடங்களில் சொன்ன விஷயங்களே மீண்டும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சாஸ்திரங்களின்படி கிருஷ்ணருடைய பெருமைகள் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டால் அஃது இலக்கிய பலவீனம் ஆகாது. ஒரு மனிதன் குழம்பும் போதும், ஆச்சரியப்படும் போதும், பரவசப்படும் போதும் ஒரே விஷயத்தை பலமுறை கூறுவது சகஜம் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இது தவறல்ல. பதம் இருபது. மொழிபெயர்ப்பு: தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தைக் கண்டு மூ உலகமும் குழம்பியுள்ளது. பொருளுரை: அதாவது ஸ்வர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி மற்றும் மூ உலகங்கள் ஆகிய சொற்கள் இப்பதத்தில் மிகவும் முக்கியமானவை. ஏனெனில் இறைவனுடைய இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனன் மட்டுமின்றி பிற லோகங்களில் வசிப்பவர்களும் பார்த்தனர் என்று தோன்றுகிறது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை பார்த்தது ஒரு கனவல்ல. பகவானால் தெய்வீக பார்வையளிக்கப்பட்ட அனைவரும் போர்க்களத்தில் அவரது விஸ்வரூபத்தை கண்டனர். பதம் இருபத்தி ஒன்று. மொழிபெயர்ப்பு: தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர்.
பொருளுரை: விஸ்வரூபத்தின் பயங்கர தோ தோற்றத்தையும் அதன் ஒளிரும் ஜோதியையும் கண்டு அச்சமுற்று எல்லா கிரகத்திலுள்ள தேவர்களும் பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்தனர். பதம் இருபத்தி ரெண்டு. மொழிபெயர்ப்பு: சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உம்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். பதம் இருபத்தி மூன்று. மொழிபெயர்ப்பு: வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களைக் கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். பதம் இருபத்தி நான்கு. மொழிபெயர்ப்பு: எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நில நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. பதம் இருபத்தி ஐந்து. மொழிபெயர்ப்பு: தேவர்களின் இறைவனே, உலகங்களின் அடைக்கலமே, என்னிடம் கருணை கொள்ளும். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்ட பின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பியுள்ளேன். பதங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. மொழிபெயர்ப்பு: தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் நமது முக்கிய வீரர்கள் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். பொருளுரை: எவற்றை காண்பதற்கு அர்ஜுனன் மிகவும் ஆர்வமாக இருப்பானோ அந்த விஷயங்களை காட்டுவதாக முந்தைய பதம் ஒன்றில் இறைவன் வாக்களித்திருந்தார். இப்பொழுது எதிர்தரப்பின் தலைவர்கள் பீஷ்மர், துரோணர், கருணன் மற்றும் திருதராஷ்டிரரின் எல்லா மக் எல்லா மகன்கள், அவர்களது வீரர்கள் மற்றும் தனது தரப்பு வீரர்கள் என அனைவரும் அழிக்கப்படுவதை அர்ஜுனன் காண்கிறான். ஏறக்குறைய குருட்சேத்திரத்தில் கூடியுள்ள அனைவரும் கொல்லப்பட்டு அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவான் என்பதை இது குறிக்கின்றது. கர்ணனும் வெல்ல முடியாதவரான பீஷ்மரும் கூட அழிக்கப்படுவர் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. பீஷ்மரை போன்ற எதிர்த்தரப்பு மாவீரர்கள் மட்டுமின்றி அர்ஜுனனின் தரப்பைச் சேர்ந்த மாவீரர்கள் சிலரும் அழிக்கப்படுவார்கள். பதம் இருபத்தி எட்டு.
மொழிபெயர்ப்பு. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்க்குள் நுழைகின்றனர். பதம் இருபத்தி ஒன்பது. மொழிபெயர்ப்பு. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டிற்பூச்சிகளைப் போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். பதம் முப்பது. மொழிபெயர்ப்பு. விஷ்ணுவே, கொழுந்து விட்டெரியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கிறேன். உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்து கொண்டு உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்றுள்ளீர். பதம் முப்பத்தி ஒன்று. மொழிபெயர்ப்பு. தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். பதம் முப்பத்தி ரெண்டு. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர, இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். பொருளுரை. தன்னுடைய நண்பர் என்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்றும் கிருஷ்ணரை அர்ஜுனன் அறிந்திருந்தான். இருப்பினும் அவரால் தோற்றுவிக்கப்பட்ட பற்பல உருவங்களை பார்த்து அவன் குழம்பியுள்ளான். எனவே அத்தகு அழிவு சக்தியின் உண்மையான நோக்கம் என்ன என்று அவன் கேட்கிறான். வேதங்களில் எழுதப்பட்டுள்ளபடி பிராமணர்கள் உட்பட அனைவரையும் அழிக்கக்கூடியது பரம உண்மை. கட உபனிஷத்தில் கூறிப்பட் கூறப்பட்டுள்ளபடி ஒன்று இரண்டு இருபத்தி ஐந்தில் பிராமணர்கள், சத்திரியர்கள் மற்றும் அனைவருமே காலப்போக்கில் பரமனால் உணவை போன்று விளங்கப்படுகின்றனர். பரமபுருஷரின் அந்த உருவம் எல்லாவற்றையும் அழிக்கும் பேருருவம். எல்லாவற்றையும் அழிக்கும் அந்த கால ரூபத்தில் கிருஷ்ணர் தன்னை இங்கு வெளிப்படுத்துகிறார். பாண்டவர்கள் சிலரை தவிர போர்க்களத்தில் இருந்த அனைவருமே அவரால் அழிக்கப்படுவர். அர்ஜுனன் போர் புரிவதில் நாட்டமின்றி இருந்தான். போர் புரியாமல் இருப்பது சிறந்தது என்றும் அதனை தவிர்த்து விட்டால் விரக்திக்கு இடம் இருக்காது என்றும் அவன் எண்ணினான். அவனது எண்ணத்திற்கு பதில் கூறும் விதத்தில், நீ போரிடாமல் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழிக அழியப் போகிறார்கள், இதுவே எனது திட்டம் என்று பகவான் கூறுகிறார். போரிடுவதை அர்ஜுனன் நிறுத்தினால் அவர்கள் வேறு விதத்தில் மரண மரணமடையப் போகிறார்கள். எனவே அவன் போரிடாவிட்டாலும் மரணத்தை தடுக்க முடியாது.
உண்மை என்னவெனில், அவர்கள் அனைவரும் ஏற்கனவே இறந்து விட்டனர். காலம் என்பது அழிவாகும். பரமபுருஷரின் இச்சைப்படி எல்லா படைப்புகளும் காலப்போக்கில் அழிக்கப்படுகின்றன. இதுவே இயற்கையின் சட்டம். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரே ஹரி போல்.